Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி வீட்டிலேயே இயற்கையான முறையில் எப்படி மாங்காயை பழுக்க வைக்கிறதுன்னு தான் பார்க்கலாம். மாங்காய் எல்லாமே நம்ம இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கணும். மாங்காயை தேர்ந்தெடுக்கும் போது நல்லா முத்துனதாக பார்த்து எடுத்துக்கணும். பிஞ்சாக எடுத்தோம்னா சீக்கிரமாகவே அழுகி போயிடும், மாங்காய் வந்து பழுக்காது சரியாக. அதனால் கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து நம்ம மரத்தில் பறித்தாலும் சரி, முத்துனதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லாமே சூப்பராக பழுத்து வரும் நல்லா. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்துக்கிறேன். வேஸ்ட்டாக இருக்கிற அட்டை பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம நியூஸ் பேப்பர் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கிழிச்சு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கிழிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிழிச்சிட்டு இதை நல்லா அடியில் போட்டு அது மேலே மாங்காய் இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. இது மேலே மறுபடியும் இன்னொரு லேயர் அந்த பேப்பரையே போட்டுக்கிறேன். மறுபடியும் இது மேலே வந்துட்டு மாங்காய் வச்சுக்கிறேன். பேப்பர் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி கிழிச்சு போட்டுக்கோங்க. இதே மாதிரி நான் எத்தனை மாங்காய் இருக்கோ அத்தனை லேயர் இந்த மாதிரி அடுக்கி பேப்பர் எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு மறுபடியும் இதுக்கு மேலேயும் பேப்பரை கிழிச்சு போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் ஒன்று முழுசாக இருந்தால் அதை எடுத்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க, காற்று போகாத மாதிரி. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்துட்டு வேஸ்ட்டாக இருக்கிற துணி ஒன்று வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டில் கொஞ்சம் காற்று போகாத இடமா பார்த்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்துட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நாள் இருக்கட்டும். நடுவில் ஒரு நாள் எடுத்து பாருங்கள். அஞ்சு நாளில் நடுவில் ஒரு நாள் எடுத்து பாருங்கள், ஏதாச்சும் பழம் டேமேஜ் ஆகிருக்கா அதை தூக்கி போட்டுடலாம். நடுவில் ஒரு ஒரு நாள் எடுத்து பார்த்தேன். அதில் வந்துட்டு ஒரு பழம் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருந்தது, தூக்கி போட்டேன். மறுபடியும் அஞ்சாவது நாள் எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக பழுத்திருக்கு. நினச்சி பார்க்கல, நானே தான் ஃபஸ்ட் டைம் இதை பழுக்க வச்சேன். சரி எப்படி வரும்ன்ட்டு கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. பார்த்தா சூப்பராக வந்தது. எல்லாமே நல்லா பழுத்து வந்துருச்சு. எந்த ஒரு கெமிக்கலுமே கலக்காமல் சூப்பராக பழுத்து வந்துருச்சு. கண்டிப்பாக நம்ம கடையில் வாங்குறது எல்லாமே கரெக்டாக பழுக்க வைப்பாங்களான்னு தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மாங்காய் மரம் இல்லைன்னா கூட வீட் இது மாதிரி கடையில் வாங்கிட்டு வந்து கூட பழுக்க வைக்கலாம். ஆனால் பார்த்து வாங்குங்க, கொஞ்சம் நல்லா மாங்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி மாங்காய் வந்துட்டு நம்ம மரத்துலேருந்து அறுக்கிறோன்னா கூட அடிப்படாத மாங்காவை பார்த்துக்கணும். அடிப்பட்டு இருந்துச்சுன்னா அதை பழத்துக்கு வைக்காதீங்க. பழுக்க வைக்கிறதுக்கு அடிப்படாமல் இருக்கிறதா பார்த்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா பழுத்து வந்துருச்சு. ஒரு மூணு மாங்காய் மட்டும் பழுக்கலை. மறுபடியும் நான் அதே மாதிரியே வச்சு க்ளோஸ் பண்ணிடுறேன். மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்குறேன் எப்படி எடுத்து ப வந்திருக்குன்ட்டு பார்க்கலாம். நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ பழுத்தது மட்டும் வெளியே எடுத்து வச்சுக்கிறேன். மறுபடியும் அதே மாதிரி எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி காற்று போகாத மாதிரி வச்சிடுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக பழுத்து வந்துருந்துச்சு. நானுமே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டிலேயே இந்த மாதிரி இயற்கையான முறையில் பழுக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.